கோபிநாத் சாருக்கு என் சைனை கழட்டி போட்டேன். அந்த விழாவில் ஒரு கேள்வி கேட்டார், என்ன சென்னைக்கு என்ன எடுத்து வந்தீங்கன்னு. ஐயா பசி தான் நான் எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னேன். அந்த கேள்வி அவர் கேட்கல, அது மக்கள் இடத்துல பயங்கரமா ஆயிடுச்சு. என் நட்பு வட்டாரத்தெல்லாம் என்னங்க பசி தான், அதுதான் என் பசியோட தான் வந்து விழுந்து, அதனால பசி தான் என் வயிற்றுல எடுத்து. அந்த கேள்வி கேட்டதுக்காக என்னுடைய மாலையை கழட்டி அப்படியே போட்டு அவர் கழுத்துல. இப்போ வீட்டில் எல்லாத்தையும் அவுத்துட்டு விட்டாங்க, இனிமேல் எதுவுமே போட்டுட்டு போகாதுன்னு. அதாவது தெய்வம் எங்க இருக்கு தெரியுங்களா? நம்ம மனசு தாங்க. அதை உண்மையா வைங்க. கடவுளுக்கு நம்ம பயப்பட வேண்டாம், கடவுள் நமக்கு பயப்படுவாரு. என் ஊழியருக்கு 2 லட்சம் கொடுத்தேன்னு தவறு. அதே ஊழியருக்கு ஏதாவது சந்திருக்கா எங்க கீர்த்தி வீடியோ எடுத்துட்டு வரான், 25 லட்சம் கொடுத்தான் கடன் லாஸ் ஆச்சுன்னு. நான் அவன் குடும்பத்தோட தூக்கில தொங்குறது தான் என்னை விட்டு பிரிஞ்சு போய் கடன் நடத்த போனவர் சாக போறாருன்னு சொல்லி, எங்கடா ஸ்ரீதரு இவன் தான் வந்தான். என்னடா சொன்னேன், அண்ணா அவன் செத்துருவானே நாளைக்கு குடும்பத்தோட, நான் கூப்பிட்ற எவ்வளோடா அவனுக்கு கடனை 35 லட்சம் இருக்கலாம், இது வரைக்கும் 25 லட்சம் கொடுத்துருக்கான் அவனுக்கு. இன்னும் 10 லட்சம் கொடுத்தான்டான் இருக்கிறேன் தொழிலாளிக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, நிறைய நம்பிக்கையா இருங்க முதலாளிகளுக்கு. நான் மன்னிக்கிறேன், ஒரு மனிதனை மன்னிச்சிட்டோமா அதை விட அப்துல் கலாம் ஐயா சொல்லுவார், எல்லாரும் முன்னாடியும் அவனை அசிங்கப்படுத்திக்கிட்டு அப்புறம் என்னடா அவனை போய் திருத்தறேன்னு சொல்றீங்க. புரிந்துள்ள ஊடகத்துறைகளுக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பேருமே என்னுடைய நண்பர்கள், என் கூட பிறந்த பிறப்புகள். வேற சார்ல வீட்டில் நாங்கள் அப்படி சாப்பிடுவோம், அவர் வீட்டில் அண்ணன் தம்பி போல. நான் எல்லாருக்குமே உண்டா. எங்கள் அண்ணன் வெங்கடேஷ் அண்ணன் என்ன சொல்றது, நம்ம வெற்றி பட இயக்குநர்கள் பேஸ்ட் பட எங்கள் அண்ணன் உதயகுமார் அண்ணன் நடிச்சோம், நானும் அவரும் என்ன நடிப்பை உடம்பெல்லாம் கொட்டி வச்சிருக்காரு உதயகுமார் சார். அவர் என்னை பத்தி பேசினாரு எனக்கு. ஆமா, அதே மாதிரி என் குடும்ப நண்பர், அதாவது எங்க ஊழியருடைய கல்யாணத்து பிள்ளைகளுக்கெல்லாம் பாக்கியராஜர் வந்து தலைமை தாங்கிடுவாரு. நான் பிளைட்ல இருந்து வீட்டுக்கு கூட போக மாட்டேன் தம்பி, கண்டிப்பா வந்துட்டு போவேன்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு அன்பை நட்பையும் பெற்ற என்ன இந்த இடத்துக்கு நிறுத்த இயக்குனர் எங்கள் ஐயா பாரதி ராஜா உடல் ஆரோக்கியம் தான் கண்டிப்பா வந்திருப்பாரு. அவர் வராது அண்ணா அனுப்பிச்சிருப்பாங்க. இவ்வளவு பேருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்றேன். எங்க கல்பனா மேடம், சிவாஜிராவ் சாரு சொல்லிட்டே போனா லேட் ஆயிடும். சுவாமி அவர்களுக்கு, எங்க சமூக அண்ணனுக்கு, எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். யாரும் பேர் விட்டுட்டேன்னு நினைக்க வேண்டாம், நேரம் கருதி சுருக்கி கொள்கின்றேன். ஏன்னா அண்ணன் குறைவா பேசுங்க, நான் அப்ப நினைச்சேன் குறைவா பேசுன்னு சொன்னோன்னா நிறைய பிரியாணி சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன்னு நினைச்சேன். சொல்லல, நான் சொல்லிடுறேன், குறைவா சாப்பிட்டு நிறைய சாப்பிடுங்க, நான் குறைச்சிக்கிறேன் பேச்ச. அப்புறம் அண்ணனை பத்தி சொல்லணும்னா இந்த படத்தை நான் தான் எடுத்திருப்பேன். அவரை பத்தி எனக்கு தெரியாம போச்சு. நான் இருந்த பிஸியில வீட்டுல டெய்லி உதவிகள் இருப்பேன். ஒரு நாள் இல்லை, இடம் வாங்குறது, ஹோட்டல் வாங்குறது, காலேஜ் வாங்கியிருக்கேன் இப்ப கிருஷ்ணகிரியில. பிசினஸ்ல ரொம்ப இதாயிட்டேன். என் படத்தையே என் டைரக்டர் வேல் பிரபாகரன், நீயே படத்தை வச்சுக்கலாம், ஒரு பீஸா வேண்டாம்னு கொடுத்துட்டேன். நான் ரிலீஸ் கூட வரலன்னு அது போய் கலாட்டா சேனல்ல வேற சொல்லிட்டு வந்துட்டாரு. படத்தெல்லாம் எனக்கே கொடுத்து அவருக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தேன். ஒரு டைரக்டர் வாடகை கார்ல வரக்கூடாதுன்னு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சொந்த கார் வாங்கி கொடுத்தவனா.
அதுல அவருக்கு கேமரா எதுவுமே நான் திருப்பி கேட்கல, அப்படியே எடுத்துட்டு போயிருங்கன்ட்டேன். எடிட்டிங் மிஷினும் வாங்கி கொடுத்துட்டேன் ஆப்பிள் அமெரிக்கால இருந்து. நீங்களே ரிலீஸ் பண்ணி 4 பேரும் நல்லது செய்யுங்க, எனக்கு 10 பைசா வேண்டான்ட்டேன். அவ்வளோ பிஸி, தொழில் என்னை வளர்த்துக்கிட்டது. இதெல்லாம் ஏன் செய்யணும்? உங்களுக்காக, நீங்க கொடுத்த வாழ்க்கை, இந்த மக்கள் கொடுத்த வாழ்க்கை. ஏதோ எங்க அண்ணன் கூட 200 பேருக்கு பிரியாணினாரு, இல்லைன்னா 300 பேர் போல தயங்குவாரு. ரொம்ப தன்மானமான ஆளு, சுயமரியாதை கொண்ட மனிதன், மாமனிதன். அதனால நான் சொன்னேன் 350 கொடுத்துடலாம் நான். அப்புறம் சொன்னேன், அண்ணா எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்தனா எல்லாரும் வராங்கண்ணே, பயங்கரமா வராங்க. அப்படியா, நீங்க கண்டிப்பா வந்துடணும்னாரு. அது கிட்ட இன்னொரு 50 பிரியாணி கூட போடலான்னு. இப்ப 400 பிரியாணி வந்துருச்சு. எனக்குங்க வாழ்ந்துங்கிறது எது தெரியுமா உண்மையான வாழ்க்கை? நான் இன்னைக்கே சொத்து நினைச்சிட்டு போற அந்த இடத்துல ஒரு வரி சொல்லிட்டு, உள்ளங்களை எவன் உண்மையா வாழ்ந்து உண்மையான உடம்பை தூய்மையா வைத்துக்கிறானோ அதுதாங்க சொத்து. அந்த வாழ்க்கைக்கு விதை நானா இருக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கும். கொடுக்கணும்னு மட்டும்தான் பெரியவன் அல்ல, கொடுக்கணும்னு நினைக்கிறவனும் பெரிய ஆள் தான் நான் சொல்லுவேன். நான் இருக்கிறேன், கொடுக்குறேன், அவன் எல்லாம் ஏங்குறான். எல்லாரும் மனிதர்கள் அந்த நேயம் உண்டு. எல்லாருக்கும் ஒரு குருவிக்கு இறை போடணும், ஒரு காக்கைக்கு சோறு வைக்கணும், இந்த 10 பேர் உதவணுங்கிற எண்ணம் யாருக்கும் இல்லாம இல்லை. இதெல்லாம் தனி சிறப்பு பெற்றுக்கிறது இல்லை. இருந்தாலும் வருங்கால பிள்ளைகள் நம்ம வாழ்க்கையை பார்க்கணும். ஏன் கொடுத்தோன்னு சொல்றேன்னா, நான் கொடுத்துட்டேன்னா அது நீங்க கத்துக்கணும் நீங்களும். அதுதான் நம்ம சிறப்பு. அதை விட்டுட்டு போகணும் இந்த உலகத்துக்கு. எதைத்துல வரவே இல்லை. இந்த படத்துக்கு ஏதாவது சொன்னாங்க, என்னால முடிஞ்சது. நான் 1 லட்ச ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டு அண்ணனுக்கு போய் 1 லட்ச ரூபாய் கையில கொடுத்துட்றேன். ஏன்னா நான் எங்கேயும் வெறுமையோட எப்பயுமே போறது, எந்த நிகழ்ச்சிக்கும் நான் வெறுமையோட போக மாட்டேன். நிகழ்ச்சியில டபுள் சிட்டி சென்டர் போனேன், அங்க ஒரு ஆர்கெஸ்ட்ரா எடுத்து பணத்தை பிரிச்சு பாவம் ஒரு ஊனமுட்ட பிள்ளை, அது ஒரு 25,000. அப்புறம் அவங்க விழா நடத்துறவங்களுக்கு எனக்கு ஒரு 1000 ரூபாய் சட்டை அப்படின்னா 4 தடவை பார்ப்பேன், எனக்கு மனசு கேட்காது. தள்ளுவண்டிலையும் அப்படிதான். ஒரு பிரியாணி நான் சாப்பிட மாட்டேன். 60 50 பைசா விற்கிற காலத்து 1989 பக்கத்து கிடையாது 40 பைசா இட்லி விற்கும். அதை வாங்கி 4 இட்லியை சாப்பிட்டு வயிற்று நப்பிக்குவேன். எனக்கு பிரியாணி சாப்பிட்டு அண்டா உள்ள பார்ப்பேன், அரிசி வந்துருச்சா, கறிக்கு வந்துருச்சா, ஏதோ ஒரு கற்படி பொண்ணு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் எடுத்து தட்டில் வச்சிருவேன். வயிற்றை என் வயிற்றை தொட்டு பார்த்துக்குவேன். அந்த வாழ்க்கை, அந்த உண்மை மனசுதான் இதை கொடுத்துருக்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். பொய்யா வாழக்கூடாது, உண்மையா இருக்கணும்.
எதிர்ச்சி ஒரு தடவை கை
ஆமா, உண்மையா இருக்கணும். மனிதனா பிறந்தா
அனைவரும் இருந்து அண்ணனுடைய கருணை சேவைக்காக ஒரு கைதட்டலை எழுப்புங்க.
அவர் சொன்னாரு, என் ஊழியருக்கு 2 லட்சம் கொடுத்தேன்னு. தவறு. அதே ஊழியருக்கு ஏதாவது சந்திருக்கான், எங்க கீர்த்தி வீடியோ எடுத்துட்டு வரான், 25 லட்சம் கொடுத்தான். கடன் லாஸ் ஆச்சுன்னு நான் அவன் குடும்பத்தோட தூக்கில தொங்குறது தான் என்னை விட்டு பிரிஞ்சு போய் கடன் நடத்த போனவர் சாக போறான்னு சொல்லி, எங்கடா ஸ்ரீதரு இவன் தான் வந்தான். என்னடா சொன்னேன், அண்ணா அவன் செத்துருவான நாளைக்கு குடும்பத்தோட, நான் கூப்பிட எவ்வளோடா அவனுக்கு கடனை 35 லட்சம் இருக்கலாம், இது வரைக்கும் 25 லட்சம் கொடுத்துருக்கான் அவனுக்கு.
இன்னும் 10 லட்சம் கொடுத்தனாண்டான் இருக்கிறேன் தொழிலாளிக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, நிறைய நம்பிக்கையா இருங்க முதலாளிகளுக்கு. நான் மன்னிக்கிறேன், ஒரு மனிதனை மன்னிச்சிட்டோமா அதை விட அப்துல் கலாம் ஐயா சொல்லுவார், எல்லாரும் முன்னாடியும் அவனை அசிங்கப்படுத்திக்கிட்டு அப்புறம் என்னடா அவனை போய் திருத்தறேன்னு சொல்றீங்க. திட்டுறதை கூட மறைவா வச்சுக்கணும். மனுஷன் தான் எல்லாம். ஒரு வாய்ப்பு கொடுங்க, சகிப்புத்தன்மையோட வாழ்வோம், உண்மையா இருப்போம். என் வாழ்க்கையை நீங்களும் கடைபிடிங்க. சாதாரண தள்ளுவண்டி மட்டும் இல்லைங்க, நானாக தான் படித்தேன். அம்மா கிடையாது, உள்ளூரில் நான் டீ கிளாஸ் கழுவுனவன் 9 வயசுல. 13 வயசுல சென்னைக்கு வந்தேன். சரிங்களா? இந்த வாழ்க்கையை கொடுத்தது இந்த மக்கள். அதுக்கு காரணம் என்னுடைய உழைப்பு. நான் இன்னைக்கு யார்கிட்டையும் கை நீட்ட மாட்டேன். இன்னைக்கு கூட எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தால் கூட பக்கத்தில் யார் இருக்காங்க அதை எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா நம்ம வச்சுக்கூடாது. பாக்கெட்லேயே இது வரைக்கும் நான் பணம் வச்சது கிடையாது. நான் ஆஃபீஸ் போனது கிடையாது. என் கடைக்குள்ள கல்லால் உட்காந்தது கிடையாது. என் கடை நடக்கலை, நான் உண்மையாக இருக்கேன். என் தொழிலாளி எனக்கு உண்மையாக இருக்காங்க. உண்மைக்கு என்னைக்கும் உண்மை கிடைக்கும். ஒரு கடை நடத்த தேவையில்ல கஷ்டம் கிடைக்கும். இன்னைக்கு 50 கடை நடக்குது, காலேஜ் இருக்குது, இன்னைக்கு ரிசார்ட் எடுத்திருக்கேன். என்ன காரணம்? இவ்வளோ ஒயிட் ஒயிட்டோட இப்படி இருக்கிறதுக்கு காரணம் யார்கிட்டையும் நான் கணக்கு கேட்கறது கிடையாது. இதை தான் அடைச்சிட்டிங்களா, சம்பளம் கொடுத்துட்டீங்களா, இந்த கடன் போச்சா, ஜிஎஸ்டி கட்டியாச்சா, எனக்கு கொஞ்சம் செலவு கொடுத்து அனுப்புங்க, 4 பேருக்கு உதவணும். இவ்வளோதான் என் வாழ்க்கை. அதுக்கு ஒரு 4-5 பிஏ இதை பிரித்து கொடுக்கறதுக்கு. ஆமாம், அதுக்காக என்னை ஏமாத்துற யாரோ ஒருத்தன் ஏமாற்றுவான். எவ்வளோ நல்ல ஒரு இன்னைக்கு எங்கே போனாலும் எனக்கு பில் போட மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக திரைப்பட பேசுகிற அவரை பற்றி நான் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பேன். திரைப்பட கலைஞர்களுக்கு, பாடல்கள், நடன நாடக மேடைகளுக்கு இன்னைக்கு அவரை விட்டா ஒரு தெய்வம் கிடையாது. சிவாஜி ராஜ் சாரை பற்றி தெரியும். அவருக்கான தருணத்தில் அந்த மேடையில் போய் அதை பேசுவோம் நான். அவரையும் தெரியும். ஈகே சார் பற்றி எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்காரு. அவரோட அரசியலோட அனைத்து பணிகளும் நான் அறிந்தோம் கேட்க நகரில். அவர் வீட்டுலேருந்து எனக்கு தெரியும். ஆனால் அவர் நினச்சிட்டு இருப்பாரு எனக்கு தெரியாது நினச்சி. நீ பூமியை பார்த்தாலும் பேசுவேன், வானத்தை பிரபஞ்சத்தை பேசுவேன், லண்டனோட கலாச்சாரம் என்ன, தமிழ்நாட்டு கலாச்சாரம் என்ன, இந்தியா கலாச்சாரம் என்ன கூட கேட்டாங்க வந்தாலும் பிகே நோட்ஸில். நீங்கள் யாரு சார், என்னவா இருக்க விரும்புங்க தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் தமிழனா இருப்பேன், நாடு தாண்டி போனா இந்தியனா இருப்பேன். உங்களை இயக்குவது யாருன்னு கேட்டாங்க. என்ன பின்னாடி இந்த இயக்குவது யாருன்னு கேட்டாரு. என் அம்மாட்ட குடிச்ச தாய்ப்பால் தாண்டா என்னை இயக்கம், இந்த தமிழ் செலுத்தை எவனும் இயக்க முடியாதுன்னு. என் அண்ணன் தாண்டா என்னை இயக்குவான், அந்த ரத்தம் என்னை இயக்கும்னு. என்ன அரசியல் பேசுவேன்? அரசியல் இல்லையா, திட்டங்களை இருக்கிற குறைகளை சொல்றோம், அதுக்கு பேர் அரசியல். நீ பொருள் வைக்காதன்னு. சரி, வேற கூடத்துக்கு போயிடுவோம். என்ன பேச விட்டா பேசிக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு என்றைக்கும் நான் துணையா இருப்பேன்னா. இது மட்டுமல்ல, 1 லட்சம் சின்னதா சொல்லிட்டேன்னு சொல்லுங்க. அடுத்த படத்தை பேரன் சாரு சேலங்கிற படத்தை உண்மையாவே எடுக்க போறோம். அதே பேர்ல அவர் தான் இயக்கணும், அவர் தான் டைரக்டர். உடனே அக்ரிமெண்ட் நாளைக்கே போட சொல்றேன். ஷூட்டிங்கை தொடங்க, நல்ல கதையை ரெடி பண்ணிங்க. அந்த ஊர் பேர் வாழ்ற மாதிரி அண்ணனையும் உள்ள வச்சுங்க. என்ன யார் யார் கலைஞர்களை பண்ணி நீங்க முடி ஒரு டைரக்டர்கிட்ட கொடுத்தா நம்ம தலையிடக்கூடாது கதையில, காட்சியிலையோ. நீங்க சுதந்திரமா இயக்குங்க திரைப்படத்தை, சிக்கனமா இயக்குங்க.
எனக்கு செட்டு போட பிடிக்காதுங்க. எங்க இயக்குனர் பாரதிராஜாவை ஷூட்டிங் போறேன் கொடைக்கானலுக்கு, சாம்பார் ஊத்திட்டு இருந்தானுங்க சாப்பாட்டுல ஷூட்டிங்ல. டைரக்டர் என்ன ஐயா என்ன தமிழ் நமக்கு நமக்கா நிறுத்துறானே. எந்தெந்த ஹோட்டல்ல என்னென்ன ஒன்றும் சமைக்க முடியல, எல்லா ஹோட்டலையும் ஓடி எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க, கறிச்சு முட்டை வச்சுன்னு. காலையிலேயே ஆட்டுக்கால் பாயா இட்லி இருக்கணும். பேசு. அந்த மாதிரி ஷூட்டிங்கில் செட்டு போட்டால் எனக்கு பிடிக்காது. எல்லாருக்கும் சோறு போடணும், ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும், பாதாம் பிஸ்தா ஜூஸு. அண்ணனும் ஒரு ஷூட்டிங் பார்த்தாரு, வந்து இயக்குனார் எனக்கு. அந்த படத்தை நான் அவரையே வச்சுக்க சொல்லிட்டேன். அவர் தான் இயக்குனார். பணங்கள் பார்க்கல. காலை இருந்து இரவு வரைக்கும் பழம் என்ன வேணும், இன்னும் ஒரு வயிறப்பாரு, வயிற்றுக்கு தாண்டா எல்லாம் போராடுறோம். என்ன செட்டு தேவை கிடக்குது? என்ன என் ஷூட்டிங்கில் சாப்பிட்டு எடுத்துட்டு போக சொல்லுவேன் கலைஞர்களை. சோறு அங்கே மட்டும் இல்லை, நீ சாப்பிட்டா போதுமா, வீட்டில் இருப்பாங்க பிள்ளைங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பார்சல் அனுப்புவேன். ஏன்னா அந்த சோத்தை கொடுத்தது நீங்கள் இல்லை, நீ ஒன்றை மட்டும் பெருமைக்கு போடல. இன்னைக்கு தேனி மாவட்டத்தில் ஒரு ஸ்கூலுக்கு போன அடிமட்ட ஸ்கூல், பச்சைப்பா மேல்நிலை பள்ளி, ஒரு 300 பிள்ளைங்க படிக்குதுங்க. கொஞ்சம் பிரியாணி கொடுனாங்க. நான் சொன்னேன் 300 பிள்ளைங்களுக்கு மட்டும் வேண்டாம், அதுவும் சாப்பிட்டு வீட்டில் சொல்லும், அவங்க பெற்றோரோட ஸ்கூலை லீவ் விட்டு அந்த லீவு நல்ல விழா வைங்க, மொத்த செலவு நான் ஏற்றுக்கிறேன், அவங்களும் சாப்பிட்டுன்னு சொன்னேன். அப்புறம் யோசிச்சேன், பிள்ளைங்க பெற்றோர்கள் வந்து சாப்பிட்டா ஊருக்காரங்க என்ன பண்ணுவாங்க, சொந்த பந்தம் இருக்கும், எல்லாருக்கும் போடுங்க. இந்த ஊரே சாப்பிடணும்னு தானே அன்னதானத்தை கொடுத்தேன். அப்புறம் பார்த்தா அந்த ஸ்கூல்ல எல்லாம் தரையில நடத்திட்டு இருந்தாங்க விழாவை, மேடை கட்டி கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு 2000 ரூபாய் சட்டை போட்டால் கூசும் உடம்பு, ஒரு 2 லட்சம் ரூபாய் வாங்கினா அதை அப்படியே கழட்டி கொடுத்துட்டு போயிடுவேன். இதான் அன்னைக்கு கோபிநாத் சாருக்கு என் சைனை கழட்டி போட்டேன். அந்த விழாவில் ஒரு கேள்வி கேட்டார், என்ன சென்னைக்கு என்ன எடுத்து வந்தீங்கன்னு. ஐயா பசி தான் நான் எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னேன். அந்த கேள்வி அவர் கேட்கல, அது மக்கள் இடத்துல பயங்கரமாக ஆயிடுச்சு. என் நட்பு வட்டாரத்தெல்லாம் என்னங்க பசி தான், அதுதான் என் பசியோட தான் வந்து விழுந்தேன், அதனால பசி தாங்க என் வயிற்றுல எடுத்து. அந்த கேள்வி கேட்டதுக்காக என்னுடைய மாலையை கழட்டி அப்படியே போட்டு அவர் கழுத்துல. இப்போ வீட்டில் எல்லாத்தையும் அவுத்துட்டு விட்டாங்க, இனிமேல் நீ எதுவுமே போட்டுட்டு போகாதுன்னு. அதாவது தெய்வம் எங்க இருக்கு தெரியுங்களா? நம்ம மனசு தாங்க. அதை உண்மையா வைங்க. கடவுளுக்கு நம்ம பயப்பட வேண்டாம், கடவுள் நமக்கு பயப்படுவாரு. சாமியை தவிர எடுத்துக்க கூடாது. அவங்களும் அதுக்கு தான் போராடுறாங்க. மக்களே உண்மையா இருங்க, நிம்மதியா இருங்க, ஆசை அளவோடு இருக்கட்டும் இல்லைங்களா? அளவுக்கு முடிஞ்சது வாழுங்க, பந்தாக வாழாதீங்க, பொய் பேசாதீங்க, ஏமாத்தாதீங்க. நடிச்சு நடிச்சு என்ன கூட நடிப்பேன், எனக்கு தெரியும் ஏன் நடிக்கும், அதுக்கு முன்னாடி கொடுத்து அனுப்பிச்சிடுவேன், ஏன் அப்படி சுத்தி சுத்தி வீட்டுக்கு போட்டுட்டு வராங்க. அது போல உழைப்பே படிச்சேன், எதையும் பேசுவேன். சாமி அவருடைய ஆசீர்வாதம் வந்து மிகப்பெரிய சாமி அவரு. நீங்களும் அவரை மனசு நடுங்க. இந்த மாதிரி மகான்கள்லாம் மக்கள் பணிக்காக எல்லா ஆசைகளையும் தவிர்த்து நமக்காக வாழக்கூடியவர் தான் தெய்வம். அந்த மாதிரி மனித உருவத்தில் வருகிறீங்க, நம்ம தெய்வமா வணங்குவோம். சாமிகளை வணங்கி பசி நேரத்தில் விடைபெறுகின்றேன். பேசிக்கிட்டே இருக்கிறேன். நன்றி, வணக்கம். அண்ணனுக்கு என்று நான் துணை இருப்பேன். அடுத்த படத்துக்கு அச்சாரம் போடுங்க, நானும் இருக்கேன் உள்ள. சார் வெங்கடேசன் எல்லாம் சேர்ந்து செய்வோம். ஓகே, நன்றி நன்றி நன்றி.